அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு நாளைய தினம் தை ஏகாதசிங்க. இந்த நாளில் வந்து மகாவிஷ்ணுவை நினைத்து நம்ம வீட்டில் விஷ்ணு தீபம் ஏற்றும் முறையை பற்றியும் நம்ம வீட்டு பூஜை அறையில் முக்கியமாக வைக்கக்கூடிய மூன்று பொருட்களை பற்றியும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திதியானது நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறரை மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. இந்த நாளில் வந்து நம்ம மகாவிஷ்ணுவை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வீட்டில் எப்பொழுதுமே செல்வ செழிப்பு ஏற்படும். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தில் இருந்தும் நம்மை வந்து காப்பாற்றுவதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு பொருளாதார முன்னேற்றத்தையும் கொடுத்து நல்ல மாற்றங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மகாவிஷ்ணு தான். மகாவிஷ்ணுவை நினைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமியும் வாசம் செய்வாங்க அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு மூணு தொழிலையும் செய்யக்கூடிய மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்களில் காக்கக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம்னா மகாவிஷ்ணு தான். மகாவிஷ்ணுவை நினைத்து நாம் அவரை வழிபடும் பொழுது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு நல்ல முன்னேற்றகரமான வாழ்க்கையை வந்து தருவாருங்க. விரதத்திலேயே சிறந்த விரதம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஏகாதசி விரதம் தான். ஏகாதசி விரத நாளில் வந்து நம்ம விரதம் இருக்கும்போது நம்ம வீட்டில் வந்து கஷ்டம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. எப்பொழுதுமே செல்வ செழிப்பு ஏற்படுங்க. யார் ஒருவர் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தாலும் அவங்க வாழ்க்கையில் வந்து செல்வ செழிப்போடு வாழ்வாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. இந்த வழிபாட்டை வந்து நாம் நாளைய தினம் எந்த நேரத்தில் நம்ம செய்யணும், எந்த நேரத்தில் இந்த தீபம் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படம் இருந்துச்சு அப்படின்னா அந்த படத்துக்கு வந்து நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் படத்திற்கு முன்பாக நீங்கள் ஒரு சங்கு கோலம் வந்து போட்டுக்கோங்க. அந்த சங்குக்கு நடுவில் வந்து ஒரு தாம்பாளத்தட்டு வச்சுட்டு துளசி இலைகளை வைத்து நீங்கள் அதுக்கு மேலே தான் தீபம் ஏற்றணும். இந்த துளசி இலை அப்படிங்கும் பொழுது நம்ம ஏகாதசி நாளில் வந்து நம்ம பறிக்கக்கூடாதுங்க. அதனால் நீங்கள் இன்றைய தினமே நீங்கள் வந்து பறித்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காசு கொடுத்து கூட நீங்கள் இந்த துளசி இலையை வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நீங்கள் ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. அந்த அகல் விளக்கையெல்லாம் நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. பசுநெய் ஊற்றி அந்த திரியானது வந்து நீங்கள் தாமரை தண்டு திரி போட்டு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றணுங்க. இந்த தாமரை தண்டு திரி போட்டு நீங்கள் ஏற்றும் பொழுது அந்த இடத்தில் மகாலட்சுமி கடாட்சமும் நிறைந்து இருக்குங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாளை நீங்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஏற்றுவது சிறப்பானது. அப்படி நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றலாங்க. ரெண்டு வேளையுமே கூட நீங்கள் ஏற்றலாம். அதனால் எந்த தவறுமே கிடையாது. இந்த தீபத்தை வந்து நீங்கள் மாதம் மாதம் ஏகாதசி திதி வரக்கூடிய நாட்களில் வந்து இந்த முறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் வந்து எப்பொழுதுமே கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. செல்வ செழிப்பு ஏற்படுங்க. மகாலட்சுமி கடாட்சமும் நிறைந்து இருக்கும். மகாவிஷ்ணுவின் அம்சம் நிறைந்த இந்த துளசியை வைத்து நம்ம தீபம் ஏற்றும் பொழுது எப்பொழுதுமே நமக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. நல்ல ஒரு ஏறுமுகமாகவே இருக்கும். இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணா இந்த மந்திரத்தை வந்து முடிஞ்ச அளவு நீங்கள் சொல்கிறது அப்படிங்கிறது நல்லதுங்க. நீங்கள் குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு முறை சொன்னால் கூடயும் போதும். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் இந்த தீபம் ஏற்றும் பொழுது என்ன நெய்வேத்தியமாக படைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கற்கண்டு படைக்கலாம், உலர் திராட்சை படைக்கலாம், நெல்லிக்கனி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை படைக்கலாம். இதில் நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதில் ஏதாவது ஒன்று படைத்து நீங்கள் மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் மாதம் மாதம் தொடர்ந்து மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியையும் நினைத்து நீங்கள் வழிபட்டுட்டு வரும் பொழுது மகாலட்சுமியும் மனமகிழ்ந்து உங்களுடைய தேவைகளை எல்லாத்தையுமே பூர்த்தி செய்யும் அளவிற்கு செல்வத்தை வாரி வழங்குவாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாக்கக்கூடிய ஒரு எளிமையான தீப வழிபாட்டு முறை தான் இது. இதை வந்து நாளைய தினம் மறக்காமல் இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இந்த நாளில் வந்து இந்த மூன்று பொருட்களை நம்ம ஒன்றாக சேர்த்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைக்கும் பொழுது நமக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் தீர்ந்து பணவரவு அதிகரிக்குங்க. அது என்னென்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த வெள்ளை மொச்சையானது நமக்கு வந்து சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு தானியங்க. அதில் வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு வெள்ளை மொச்சை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கும் பொழுது மகாலட்சுமியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இதோடு சேர்த்து நீங்கள் ஆறு ஏலக்காய் போட்டுக்கோங்க. இந்த ஏலக்காயின் வாசம் அப்படின்றது மகாவிஷ்ணுவுக்கு ரொம்பவுமே பிடித்தமான ஒரு விஷயமா இருக்குங்க. அதோடு சேர்த்து நீங்கள் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் சேர்த்துங்க. இந்த ஏலக்காயும் இந்த பச்சை கற்பூரமும் விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த ஒரு பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இப்போ நம்ம திருப்பதி எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த ஏலக்காய் வாசமும் பச்சை கற்பூரத்தோடைய வாசமும் அதிகமாக பரவி இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நம்ம பூஜை அறையில் வைக்கும் பொழுது நமக்கு மகாவிஷ்ணுவின் அருட்கடாட்சமும் மகாலட்சுமியின் அருட்கடாட்சமும் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த பொருட்களுக்கும் சேர்த்து நீங்கள் சாம்பிராணி கற்பூர தீபாராதனை காட்டி நீங்கள் வந்து உங்களுடைய கடன் தீர்ந்து பணவரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மனதார மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமியும் நினைத்து வழிபாடு செய்யுங்க. இதில் சேர்க்கப்பட்டு இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்துக்குமே பணத்தை அதிகப்படியாக ஈர்க்கக்கூடிய தன்மை இருக்குதுங்க.
இது வந்து தெய்வ கடாட்சமத்தையும் நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு பொருளாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை வந்து நாளைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சேர்த்து வைக்கும்போது உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் சரிங்க, அது கூடிய விரைவில் அடையும். மீதம் ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு கடன் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் நீங்கள் வந்து இந்த பொருட்களை சேர்த்து வைக்க மறக்காதீங்க. இதை வந்து நீங்கள் பூஜை செய்து வழிபட்டுட்டு வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் அப்படின்றது கிடைக்கும். இந்த மொச்சை, ஏலக்காய், கற்பூரம் இது எல்லாமே வந்து பூஜை அறையிலே நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வந்து நீங்கள் அப்படியே வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இதை அப்படியே ஒரு மஞ்சள் துணியில் போட்டு நீங்கள் முடித்தா கூட கட்டி நீங்கள் வச்சிக்கலாம். இது வந்து பூஜை செய்யும் போதெல்லாம் நீங்கள் கற்பூர தீபாராதனை காட்டிட்டு வாங்க. இந்த பொருட்கள் வந்து நம்ம என்ன பண்ணணும், எவ்வளவு நாளைக்கு ஒரு முறை மாற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் வந்து எதுவுமே கெட்டு போகாதுங்க. அதே சமயத்தில் நம்ம எப்போ மாற்றணும்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து நம்ம மாற்றி வச்சுக்கலாம். அப்படி நீங்கள் மாற்றும் பொழுது வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிர ஓரையான காலையில் ஆறு மணியிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த பொருட்களை வந்து மாற்றி நீங்கள் வச்சுக்கலாங்க. பழைய பொருட்களை எல்லாம் எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இந்த பொருட்கள் எல்லாம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சேர்த்து வைக்கும் பொழுது உங்களுக்கு பணவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. இதன் மூலம் வந்து எத்தனை பெரிய கடன் சுமை இருந்தாலும் அந்த கடன் வந்து தீரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபட்டு விஷ்ணு தீபம் ஏற்றி இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து வைக்கும்போது அதனுடைய பலன் அப்படின்றது பல மடங்கு பெருகுங்க. நீங்கள் இந்த தீபம் ஏற்றும் பொழுதே இந்த பொருட்களையும் சேர்த்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டையும் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்து பலனடையலாம். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.